அனைவருக்கும் வணக்கம். அண்டம் எல்லையற்ற பெருவெளி, அகண்டம் எங்கும் நிறைந்து எல்லாமுமாக இருக்கும், அணுவுக்கும் அணுவாய் எங்கும் நிறைந்திருக்கும் இறை ஆற்றல் நமக்குள் உயிராகவும் உள்ளது. அதை அறிந்து உணர்ந்தால்தான் பிறவா நிலை கிடைக்கும். வாழும் வாழ்க்கையே ஆனந்தமாக வாழ முடியும். நமக்குள் பயணிக்கவும் தன்னை அறிந்து உணரவும் மூன்றாவது கண் விழிக்கவும் புறக்கண்ணில் தவம் செய்து அதன் வழியே உள்ளே போக முடியும். அதை thayumanavar தனது பாடலில் கூறியதை பார்க்கலாம். கண்ணின் உள் மணி என்னவே தொழும் அன்பர் கருத்துள் நண்ணுகின்ற நின் அருள் எனக்கு எந்த நாள் நல்கும்? மண்ணும் விண்ணும் மற்றும் உளன பூதமும் மாறா பெண்ணும் ஆணுமாய் அல்லவாய் நிற்கின்ற பெரியோய். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய ஐந்து பூதங்களும் நீங்காத பெண்ணும் ஆணுமாய் அல்லவாகி நிற்கும் பெரியோனே, கண்ணுள் மணியென்று சொல்லும்படி வணங்கும் அன்பர் மனிதன் கண்ணே பொருந்துகின்ற நின் திருவருளால் இதை இந்த அடியவனாகிய எளியோனுக்கு எக்காலத்தில் வந்து கிடைக்கும்? உள் ஒளி கண்மணியில் கண் அதன் வழியே உள்ளே சென்று தன்னை உணர்ந்து இறை அருள் பெறுவதற்கு வெளியே கண்மணியில் தவநிலை உணர அருளும்படி இறை ஆற்றலை வேண்டுகிறேன் என்று thayumanavar கண் மணியில் தவம் செய்ய வேண்டும் என்பதை கூறுகின்றார். கண்ணை திறந்து கண்ணின் மணியில் உணர்வை குரு மூலம் பெற்று தவம் செய்து பிறவா நிலை அடையுங்கள். அனைவருக்கும் வணக்கம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.